Anita's clips என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். கனவுகள் இறை சக்தியின் மூலம் நமக்கு உணர்த்தும் தகவல். முதலில் கருப்பு நிற பறவைகள் பற்றிய பொதுவான கனவு பலன்கள் சிலவற்றை அறியலாம். கருப்பு நிற பறவையை கனவில் கண்டால் எதை குறிக்கும் என்றால், உங்கள் மனதில் எதிர்மறையான உணர்வுகளுடன் இருப்பீர்கள். ஆனால் வாழ்வில் உங்களுக்கு வரவிருக்கும் அதிர்ஷ்டம் மூலம் சரியான இடத்திற்கு உயரவிருப்பதையும், அதாவது வாழ்வில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் வரவிருப்பதை உணர்த்தியும், எதிர்பாராத விதத்தில் பயணம் செல்லவிருப்பதையும், இதுவரை உங்களுக்கு தெரியாத ஒரு உண்மையை நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள். பிறரை பற்றிய கிசுகிசுப்புகளை நம்பாமல் ஆராய்ந்து அறிந்து முடிவுகளை எடுக்க வலியுறுத்துகின்றது. உங்கள் வாழ்வில் புதிய உறவுகள் வரவிருப்பதை உணர்த்தியும், உங்களுக்கு கிடைக்கவிருக்கும் தொழில் வாய்ப்புகளை பயன்படுத்தி வாழ்வில் முன்னேற உணர்த்துகிறது. ஏதோ ஒன்றை பற்றியோ அல்லது யாரோ ஒருவரை நோக்கி உங்கள் மன ஈர்ப்பு அதிகரிக்கவிருப்பதை உணர்த்தியும், உங்களுக்கு திருப்தி இல்லாத வேலையை நீங்கள் விட்டுவிடுவீர்கள். உங்கள் மனதில் உள்ள மன பயம் விரைவில் உங்களை விட்டு மறைந்துவிடும் என்பதையும் கனவு உணர்த்துகிறது. இனி ஒவ்வொன்றாக பார்க்கலாம். கருப்பு நிற பறவை பறப்பது போல் கனவில் கண்டால் பிறர் உங்களை கட்டுப்படுத்துவதை நீங்கள் விரும்ப மாட்டீர்கள். நான் சுதந்திரமாக செயல்பட வேண்டும் என்கிற ஆசையுடன் இருப்பீர்கள் என்பதை கனவு உணர்த்துகிறது. கருப்பு நிற பறவை உங்களை கொத்துவதைப் போல் கனவில் கண்டால் உங்கள் இலக்குகளை அடைய முடியாமல் மீண்டும் சிக்கல்களை எதிர்கொள்வீர்கள். ஆனால் தொடர்ந்து முயற்சிக்கவும் கனவு உணர்த்துகிறது. கருப்பு நிற பறவை பாடுவது அல்லது சத்தமிடுவது போல் கனவில் கண்டால் உங்களுக்கு வரவிருக்கும் நல்ல செய்தி உங்களுக்கு மகிழ்ச்சியூட்ட வரவிருப்பதை கனவு உணர்த்துகிறது. கருப்பு நிற பறவை உங்களிடம் பேசுவது போல் கனவில் கண்டால் யாரோ ஒருவரை நீங்கள் சந்திப்பீர்கள் என்பதை உணர்த்தியும், அவருடன் நல்ல உறவாக வாழ்வில் உறுதி பிணைப்புடன் இருப்பீர்கள் என்பதையும் கனவு உணர்த்துகிறது. பெரிய கருப்பு நிற பறவையை கனவில் கண்டால் உங்களுக்கு வரவிருக்கும் ஒரு பிரச்சனையை நீங்கள் சமாளிக்க சவால் போல் எதிர்கொண்டு தீர்த்துவிட கனவு அறிவுறுத்துகின்றது. மேலும் காகத்தை கனவில் கண்டால் என்கிற பதிவின் லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் தருகிறேன். தேவைப்பட்டால் அந்த பதிவையும் பாருங்கள். மேலும் இது போன்ற அரிய கனவு பதிவுகளை தொடர்ந்து பெற சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.